இப்போ நம்ம என்ன video பார்க்க போகிறோன்னா சிக்கன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஆனால் எல்லாருமே வந்து சிக்கன் வந்து நார்மலாக செய்வாங்க. நாங்கள் வந்து வித்தியாசமாக எப்படின்னா, சிக்கன் அதிகமாக சாப்பிட்டா உடம்புக்கு வந்து கெடுதல் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெடுதலும் கிடையாது, உங்கள் உடம்புக்கு தேவையான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இது இருக்கும். எப்படின்னா வெத்தலை கிரில் சிக்கன் மாதிரி செஞ்சுருக்கோம். வெத்தலையில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ சளி இருந்தாலும் சரி, வயிறு சம்மந்தப்பட்டது, தொண்டையில் ஏதாவது ஒரு சாப்பிட்டது அப்படியே ஏப்பமாக வர்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நான் உடம்புக்கே நல்லா ஒரு ஹெல்த்தியான வெத்தலை தான். அந்த வெத்தலையும் சிக்கனை வந்து சேர்த்து எப்படி செஞ்சு ரெண்டுமே செஞ்சு சாப்பிட்டா உங்களுக்கு வந்து சிக்கன் சாப்பிட்டா மாதிரி ஆயிடுச்சு, ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் சாப்பிட்டா மாதிரி. இது வெத்தலை சிக்கன்ஸ் தான் செய்ய போகிறோம். வெத்தலையில் எப்படி சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கறியை வாங்கி நல்லா சின்ன சின்ன பீஸ் பீஸாக, எலும்பெல்லாம் இல்லாமல் பீஸ் பீஸாக வந்து கட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது வந்து ஒரு ஜாரில் வந்து இந்த இஞ்சி பேஸ்ட்டு மாதிரி இது ரெடி பண்ணிக்கோங்க. அது கூட வந்து கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பிறகு சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து கிளறுங்க. கூட உப்பு, அப்புறம் வந்து அந்த சில பேருக்கு வந்து கறி ஸ்மெல் அடிக்கும், அந்த ஸ்மெல்லு தெரியாமல் இருக்கிறதுக்கு லெமனை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சாதாரண தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணோடனே ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த சிக்கனில் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் கூட வந்து புதினா பவுட்ருன்னு சொல்லி தனியாக விற்பாங்க, அதை வாங்கி மிக்ஸ் பண்ணுங்க. பண்ணிக்கிட்ட பிறகு தேவையான அளவு தயிர் ஊற்றிக்குங்க. கூடவே கொஞ்சம் உப்பு வந்து போட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டையிலேருந்து பாதி எடுத்து கொஞ்சம் ஊற்றுங்க. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சோண்டு வந்து மைதாவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மொர மொரன்னு இருக்கிறதுக்காக மைதா இது பண்ணுறது. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஊற வைங்க. ஒரு 50 மினிட்ஸ் நல்லா ஊறின பிறகு ஒரு வெத்தலை எடுத்துங்க. அந்த வெத்தலை வந்து மைதாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு வெத்தலையில் லைட்டாக தடவிட்டு அதில் வந்து சிக்கன் பீஸு நம்ம வந்து ஊற வச்சோம் பார்த்தீங்களா, மசாலாலாம் போட்டு அந்த வெத்தலைக்குள்ளே சைஸ் வெத்தலை இருக்கும், அதில் வந்து அதுக்குள்ளே தேவையான அளவு வச்சுட்டு அது நாலாம் பக்கம் மடித்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுங்க. தவாலேருந்து ஒரு 6 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கருவேப்பிலை அது கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டு இதை வந்து ஒன்று ஒன்றா மேலே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இன்னும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மறுபடியும் வந்து அது மேலே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க.
வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் மேலே தூவி விட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்து மூடி வைங்க. ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு கொஞ்ச நேரம் பாத்திரம் எடுத்து ஒரு 2 or 3 minutes மூட வச்சுட்டு மூடி எடுத்துகிட்டு அந்த சிக்கனை எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். வெத்தலையை பிரித்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். சாஃப்டானோடனே அதை அந்த சிக்கனை அப்படியே எடுத்து அந்த ஃப்ரை பண்ணிங்க பார்த்தீங்கன்னா அந்த தவாலேயே மறுபடியும் வந்து அதில் போட்டு ஏற்கனவே இஞ்சி வெங்காயம் பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டு அதை ஒரு பிளேட் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே வந்து நம்ம உடம்புக்கு தேவையான தொண்டை பிரச்சனை, வயிற்று வலி, இல்லைன்னா ஏதோ ஒரு மூக்கடைப்பு, உங்கள் சளி பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். இது வந்து நீங்கள் சிக்கன் சாப்பிட்டா மாதிரி ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து தேவையான ஹெல்த்து ஃபுட்டாகவும் ஆயிடுச்சு. அதால் ஒரு தடவை நீங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட அனுபவத்தை எனக்கு வந்து கமெண்ட்ஸில் பண்ணுங்கள்.